கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன் என்ற ஒரு செய்தியை இப்பொழுது தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நீர் எங்கள் மத்தியிலே உலாவி எங்கள் தேவனாய் இருந்து நாங்கள் உம்முடைய ஜனமாய் இருக்க வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாக இருக்கிறது. ஆனாலும் இதற்கு எதிராக பிசாசு பொல்லாத வல்லமைகளோடு போராடி கொண்டிருக்கிறான். ஆனாலும் ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும் எங்களுக்குள்ளே இருக்கிற நீர் பெரியவர். அதனாலே எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். இந்த செய்தியை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதித்து தாரும், சத்தியங்களை வெளிப்படுத்தி தாரும், உம்முடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனுடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், ஜனங்களுக்கு மத்தியிலே உலாவ வேண்டும், அவர்களுக்கு நடுவிலே வாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அது வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அப்படித்தான் அவர் ஆரம்ப காலங்களிலே இருந்து வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தர் எப்படி வெளிப்பட்டார் என்று சொன்னால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்க்கும்பொழுது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தாராம். உலக தோற்றத்துக்கு முன்னே தேவனுடைய ஆவியானவர் என்று சொல்லும்பொழுது அவர்தான் பிற்காலங்களிலே பரிசுத்த ஆவி என்று அழைக்கப்பட்டு மனிதர்களாகிய நம்முடைய சரீரத்தில், நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவர். இந்த தேவனுடைய ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஏன் அவர் தன்னுடைய ஜனத்தின் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார்? தன் ஜனத்தின் மத்தியிலே அவர் ஏன் இருக்க விரும்புகிறார்? அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ரெண்டு முக்கியமான காரியங்களை இதில் நாம் பார்க்கலாம். சத்துருக்களை நமக்கு ஒப்பு கொடுக்க நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி பிள்ளைகளோடு கூட அவர் இருக்கிறார். பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி வரும் பொழுது அவரே யுத்தம் பண்ணின பல சந்தர்ப்பங்களை நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக தேவனாகிய கர்த்தர் நம்மை ரட்சிக்கும்படியாக, நம்மை காப்பாற்றும்படியாக, பாதுகாக்கும்படியாக. அதனால் அவர் என்ன சொல்கிறார்? நான் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன்னிடத்திலே அசூசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்க கடவுது. இதில் பாளையம் என்று சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு வருகின்ற வழியிலே வனாந்திர வழியாக வரும்பொழுது அங்கங்கே கூடாரங்களை போட்டு பாளையங்களிலே தங்கினார்கள். அவர்கள் தங்கின இடம் பாளையம். இந்த பாளையத்துக்குள்ளே ஜனங்கள் இருக்கிற இடத்திலே அவரும் உலாவினார். அதனாலே அவர் என்ன சொல்கிறார்? நான் அசுத்தமான காரியங்கள் உன்னிடத்திலே கண்டு நான் உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதனாலே அவர் பாளையத்துக்குள்ளே ஜனங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருந்தார். இந்த காரியங்களெல்லாம் முடிந்த பிறகு வனாந்திரத்தில் இருந்து கானான் தேசத்துக்குள்ளே வந்தார்கள். கானான் தேசத்துக்குள்ளே வந்த பொழுது அங்கே ராஜாக்களை ஏற்படுத்தி ராஜாக்கள் ஆளும்படியாக ஜனங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தான். அப்பொழுது அவனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் வாசமாயிருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு கட்டுவாயோ என்று தாசனாகிய தாவீதை நோக்கி சொல்ல வேண்டும் என்று தீர்க்கதரிசி இடத்தில் சொல்லுகிறார். நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் கூடாரத்திலே வாசஸ்தலத்திலே உலாவினேன். இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் அப்படியே செய்தேன். ஒரு ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு உலாவி வந்த எந்த இடத்திலாவது யாதொரு வார்த்தையாவது சொன்னதுண்டோ என்று கேட்டார்.
அடுத்து தேவன் மாத்திரமல்ல, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. வானத்திலே இருந்து பூமியை நோக்கி பக்தி உள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறது. அது மட்டுமல்ல, 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு அவருடைய கண்கள் தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணி அவர்களுக்கு வெற்றியை தரும்படியாக பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தேவனுடைய மகத்துவங்களை பற்றி பார்க்கும் பொழுது யோபு 38ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் யோபை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ சமுத்திரத்தின் அடித்தளங்கள் மட்டும் புகுந்து ஆழத்தின் அடியில் உலாவினதுண்டோ? தேவன் சமுத்திரத்தின் ஆழத்தில் உலாவுகிற தேவன். அவருடைய மகத்துவத்தை என்னவென்று சொல்ல முடியும்? சமுத்திரத்தின் ஆழத்திலே அவர் உலாவுகிற தேவன். இதனால தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்திலே மனிதனாக வந்த பொழுது சாலமோனுடைய தேவாலயத்திலே, சாலமோனுடைய மண்டபத்திலே அவர் உலாவிக் கொண்டிருந்தார் என்று யோவான் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது யோவான் கண்ட தரிசனத்திலே பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்கிறதாவது. இப்படி 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறாராம். இந்த 7 பொன் குத்து விளக்குகள் என்பது என்ன? இவைதான் சபைகள், 7 சபைகள். சபைகளுக்கு மத்தியிலே, சபையிலே இருக்கிற மக்களுக்கு மத்தியிலே தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். அடுத்து தேவன் ஒரு பிரமாணத்தை ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். முதலிலே அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் போனால் கொஞ்ச ஜனமாய் போவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருந்த காலகட்டத்தில் இப்பொழுது புதிய ஏற்பாட்டின் சபைக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த காலங்களிலே பரிசுத்த ஆவியானவர் அவ்வப்போது ஜனங்கள் மேலே வருவார். கிதியோன் போன்றவர்கள் மேலே கூட அந்த நேரத்திலே அவர்களுக்கு தேவையான நேரத்திலே பராக்கிரமம் வேண்டும் என்ற நேரத்திலே அவர்கள் வந்தவர்கள். பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர்களுக்குள்ளே வல்லமையை கொடுத்தார். சிம்சோனை கூட பார்க்கும்பொழுது ஆவியானவர் வரும்பொழுது அவன் ஒரு சிங்கத்தை அப்படியே ஒரு ஆட்டுக்குட்டியை பீத்து போடுகிறது போல பீத்து போட்டான். ஏனென்றால் அப்பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு. அதனாலே ஆவியானவர் எப்பொழுதும் அவர்களிடத்திலே நிரந்தரமாக வாசம் பண்ண முடியவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு சபையிலே வாழக்கூடிய பரிசுத்தவான்களாகிய நாம் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறதுனால, நாம் ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்றதுனால நிரந்தரமாக அவர் நமக்குள்ளேயே வாசம் பண்ணுகிறார். ஆலயத்துக்குள்ளே கூடாரத்துக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருந்த தேவன் இப்பொழுது நாமே ஆலயமாக இந்த சரீரமாகிய இந்த கூடாரம், இந்த காணப்படுகின்றதான இந்த சரீரமாகிய கூடாரம், இது அழிந்து போனாலும் கையினாலே கட்டப்படாத ஒரு கூடாரமாகிய புதிய எருசலேம் நமக்கு இருக்கிறது. இந்த சரீரம் மாம்சத்துக்குரிய சரீரம் ஒழிந்து போகும். ஆவிக்குரிய சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். அந்த சரீரம் பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். இது கர்த்தருடைய வருகையில் காணப்படக்கூடிய ஒரு மகத்துவமாக இருக்கிறது. இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய இந்த சரீரம் ஒழிந்து போகும். இந்த சரீரத்திலே அழிந்து போகிறதான இந்த மாம்ச சரீரத்திலே தேவன் தன்னுடைய மகத்துவத்தை பரிசுத்த ஆவியானவரை வைத்திருக்கிறார். அவர் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய சரீரத்திலே உலாவுகிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நாம் நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பதை கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கலாம். தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடியே நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. அப்படியானால் நாம் நம்முடைய சரீரம்தான் இப்பொழுது தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயம். அப்படியானால் அது எவ்வளவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்லமை விளங்கும்படியாக அவர் இந்த கூடாரமாகிய சரீரத்துக்குள்ளே, இந்த தேவாலயத்துக்குள்ளே அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நாம் பரிசுத்தமான தேவனுக்கு ஏற்றவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து பிரிந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமுள்ள கர்த்தர் சொல்கிறார். அடுத்து 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்படியானால் நாம் தான் தேவனுடைய ஆலயம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ற விதமாக நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டு சுத்திகரித்து கொண்டு தேவன் வாசம் பண்ண நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால தான் தேவாலயத்திலே நாம் போகும்பொழுது சுத்திகரித்து கொள்வதற்காக சுத்திகரிப்பு கூட்டமெல்லாம் வைத்து நாம் பாவங்களை அறிக்கையிட்டு சுத்திகரித்துக் கொள்கிறோம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். இப்படிப்பட்ட பரிசுத்தமான ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். நம்முடைய ஆலயம், நம்முடைய சரீரம், இதை நாமே கெடுத்துக் கொள்ளலாம் பாவத்தை செய்து, அல்லது நம்மை பிறர் கெடுக்கலாம். நாம் கெடுத்தாலும் நம்மை கெடுப்பார், பிறர் கெடுத்தாலும் அவர்களையும் கெடுப்பார். இதற்கு பெரிய காரியம் ஒன்று உண்டு. பிசாசு தான் மனிதர்கள் மூலமாக, ஆவிகள் மூலமாக கெடுப்பான். நம் ஆலயத்தை, பரிசுத்தமான இந்த ஆலயத்தை பாவம் செய்து கெடுக்கும் பொழுது அதற்குரிய தண்டனை என்னவென்று சொன்னால், இந்த சரீரத்தில் நாம் செய்த பாவத்தை நிமித்தமாக இந்த சரீரத்தையும் தேவன் அக்னிக்கு கொடுப்பார். இந்த சரீரத்தை அக்னிக்கு கொடுத்த பிசாசானவனையும் அக்னி கடலிலே தள்ளுவார் என்பதை நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது.
வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். பிசாசும் மிருகமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டது. இது மட்டுமில்லை, ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். இது ஏன் அக்னி கடலிலே தள்ளப்படுகிறது என்று சொன்னால், இந்த சரீரத்துக்குரிய தண்டனை அக்னி தான். அக்னினாலே தான் சுத்திகரிக்கப்பட முடியும். ஒரு தேசம் பாவத்திலே தீட்டுப்பட்டு போனால் அதை அக்னினாலே ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். ஏனென்றால் அந்த தேசம் தீட்டுப்பட்டால் அது தேவனுடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்காது. அதனாலே தேவன் அதை நியாயந்தீர்க்கிறார். சோதோம் கொமோராவை அதனால தான் அங்கே அவர்கள் பாவம் செய்ததினாலே அந்த பாவத்தின் நிமித்தமாக அக்னினாலே சுட்டெரித்தார். அதே போல பழைய ஏற்பாட்டு காலத்தில் புறஜாதியர் என்ன செய்தார்கள்? தேசத்தை தீட்டுப்படுத்தினார்கள். அதனாலே அவர்களை அந்த தேசத்தை விட்டு துரத்தினது மாத்திரமல்ல, அந்த தேசம் தீட்டுப்பட்டு போனதினாலே அதையும் அவர் நியாயம் தீர்த்தார். அது மாத்திரமல்ல, வேதம் முழுதும் பார்க்கும் பொழுது பல இடங்களிலே ஒரு நியாய தீர்ப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். அதை சுத்திகரிக்கும்படியாக, பரிசுத்தப்படுத்தும்படியாக. கடைசி காலத்திலே மரங்களை எல்லாம் கூட அவர் சுத்திகரிக்கிறார். அக்னினாலே 1/3 வெந்து போகிறது. காரணம், இந்த மரத்தின் கீழே விக்கிரக ஆராதனை செய்த ஜனங்கள் உண்டு. இப்படி பல காரியங்களை நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. அடுத்து சாத்தானுடைய நோக்கம் என்ன? விபச்சாரத்தின் மூலமாக, வேசித்தனத்தின் மூலமாக, விக்கிரக ஆராதனை மூலமாக நம்மை, நம்முடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துவது தான் அவனுடைய நோக்கம். ஒருவன் வேசித்தனம் செய்யும் பொழுது சரீரம் முழுவதும் தீட்டுப்பட்டு போகிறது. அதனாலே அது வேசித்தனத்துக்கு உரிய அது ஒரு இரத்த பழியாக போகிறதுனாலே அந்த காலத்திலேயே ஒரு நியாய தீர்ப்பு கொடுத்திருந்தார். வேசித்தனம் செய்கிறவர்கள், விபச்சாரம் செய்கிறவர்களை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த அவருடைய இரத்தம் தீட்டுப்பட்டு போனதுனாலே அந்த இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் பூமியானது அந்த இரத்த பழியிலிருந்து நீங்கும், அது தன்னுடைய பலனை கொடுக்கும்.
பூமியானது ஏன் சபிக்கப்பட்டது? மனுஷனை தீட்டுப்படுத்தியது. எப்படி தீட்டுப்படுத்தியது? புசிக்க வேண்டாம் என்று விளக்கின கனியை அவன் புசிக்கும்படியாக அந்த பூமி தான் அந்த கனியை விளைய செய்தது. இப்படி ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது. பிசாசு எப்படியெல்லாம் தீட்டுப்படுத்துகிறான்? விபச்சாரத்தின் ஆவியை கொடுத்து தீட்டுப்படுத்துகிறான். அது மட்டுமல்ல, உலகத்தின் ஆசைகள், உலகத்தின் ஆசாபாசங்கள், உலக சிநேகம், உலக பொருளாசை, இதனாலே நம்மை தீட்டுப்படுத்துகிறான். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, விபசாரரே விபசாரிகளே என்று சொல்கிறார். அது என்ன விபசாரம் என்று சொன்னால் உலக சிநேகம். தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகஞ்சனாக அவன் இருக்கிறான். நாம் இந்த உலகத்தை நேசிக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவனை நேசிக்கும்படியாக கிறிஸ்து என்ற ஒரே ஒரு புருஷனுக்கு மணவாட்டிகளாக நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலே அவரை விட்டுவிட்டு இந்த உலகம், உலகத்தின் மனிதர்கள், உலகத்தின் ஆசாபாசங்கள், பொருளாசை, இவைகளிலே நாம் மிகுந்த கவனத்தை செலுத்தும் பொழுது அது ஒரு வேசித்தனமாக போகிறது. அதனால தான் விபசாரரே விபசாரிகளே என்று அழைக்கிறார். அடுத்து விக்கிரக ஆராதனையில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களில் பார்க்கும் பொழுது, தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேலை தேவன் அழைத்து கொண்டு போய் தேவாலயத்தில் காண்பிக்கிறார். அதிலே எரிச்சல் உண்டாக்குகிற அந்த விக்கிரகம் இருந்தது. அங்கே தேவாலயத்துக்குள்ளே விக்கிரகத்தை கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். ஏன் அப்படி செய்தல் என்ன? தேவாலயத்துக்குள்ளே விக்கிரகத்தை வைத்தால் தேவன் அங்கே வாசம் பண்ண முடியாது. என்ன சொல்கிறார் பாருங்க, என்னை பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை இன்னமும் காண்பாய் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, தேவன் மாத்திரம் உலாவுகிறவர் அல்ல, பிசாசு தேவன் உலாவுகிறதான நம்முடைய சரீரத்தை கெடுக்கும்படியாக அவன் பயங்கரமாக சுற்றி திரிகிறான். அவனும் சுற்றி திரிகிறவனாக இருக்கிறான். சாத்தானை பற்றி பார்க்கும் பொழுது யோபு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து கர்த்தருடைய சந்நிதியிலே நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமியெங்கும் உலாவி அதிலே சுற்றித் திரிந்து வருகிறேன். பிசாசனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தேவன் எப்படிப்பட்டவரோ அவரை அப்படியே பின்பற்றுகிறவனைப் போல ஒரு போலியாக அவன் ஏற்படுத்துவான். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற திருத்துவம் இருக்கிறதுனால அவனும் அந்தி கிறிஸ்து, மிருகம், கள்ளத்தீர்க்கதரிசி என்ற மூன்று நிலைகளிலே அவனும் இருக்கிறான். தேவனுக்கு ஒப்பானவர் யார் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் இந்த அந்தி கிறிஸ்து, கள்ளத்தீர்க்கதரிசி இவர்களையும் கூட ஜனங்கள் உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை சொல்லும்படியாக அவன் செய்கிறான். ஏன் தெரியுமா? அவனுடைய நோக்கமே ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12 முதல் இருக்கிற வசனங்களில் பார்க்கலாம். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களிலே இருக்கிற ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன், மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களிலே ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று அவன் இருதயத்திலே சொன்னதினாலே தள்ளுண்டு போனான். இப்படி அவன் தன்னுடைய சாணத்தை விட்டு அலைகிறவன். அவனுக்கென்று ஒரு சிங்காசனத்தை கொடுத்திருந்தார் வானத்திலே. ஆனால் அதை விட்டுவிட்டு மனுஷனுக்காக ஏற்படுத்தியிருந்ததான வடபுறங்களில் இருக்கிற சீயோன் பர்வதத்துக்கு போய் அங்கே நான் வாசம் பண்ணுவேன் என்று சொன்னதினாலே அவன் தள்ளுண்டு போனான். அதனாலே அவன் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறதுனால அது அவனுடைய சுபாவமாக இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்கிறான்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று பார்க்க முடிகிறது. அவன் எப்படியெல்லாம் சுற்றித் திரிகிறான் என்று சொன்னால், அவனுக்கு இல்லாத ஸ்தானம் பரலோகத்திலே அவனுடைய ஸ்தானத்தை விட்டு அவன் தள்ளுண்டு போனான். அதனாலே அவனுடைய நோக்கம் என்ன? அவன் என்ன நினைத்தான்? மனுஷனுக்கு கொடுக்கக்கூடியதான அந்த ஸ்தானத்தை அவன் அடையும்படியாக நினைத்தான். ஆனால் ஆண்டவர் அவனுடைய ஸ்தானத்தை விட்டு அவனை தள்ளிவிட்டார். அதனால இப்பொழுது அவன் நோக்கம் என்ன? நமக்கென்று கொடுத்திருக்கிறதான இந்த ஸ்தானத்திலே நாம் போகக்கூடாது. அதற்காக அவன் சுற்றித் திரிகிறான். எப்படியாவது நம்மை கெடுத்து விட வேண்டும். நம்முடைய மத்தியிலே தேவன் உலாவக்கூடாது. நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கக்கூடாது. தேவன் நம்மை விட்டு விலகி போக வேண்டும். கடைசியிலே அவன் ஒரு திரள் கூட்டமான ஜனத்தோடு நரகத்திலே போய் விழ வேண்டும். இப்படித்தான் அவனுடைய நோக்கமாக இருக்கிறது.
ரோமர் 1ஆம் அதிகாரம் 21, 23 ஆகிய வசனங்களில் பார்க்கும்பொழுது அவன் என்ன செய்கிறான்? தேவனை அறிந்தும் தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் ஸ்தோத்தரியாமலும் இருக்கிறதுனால சிந்தையிலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார். தேவன் இருக்கக்கூடிய இடத்திலே மனுஷர்கள், மிருகங்கள் இதெல்லாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் தேவாலயத்தில் இருந்ததான ஒரு பொருட்களாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நமக்கு என்ன நடக்கிறது? தேவன் இருக்க வேண்டிய இந்த இருதயத்திலே, இந்த தேவாலயத்தில் பொருளாசை, விக்கிரகங்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள், தேவனை காட்டிலும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விக்கிரகங்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள், இவர்களெல்லாம் இருக்கும்போது இருதயம் ஒளி இழந்து போகிறது, இருளடைந்து போகிறது. இருளடைந்து போனால் அந்த இடத்துல தேவன் இல்லாத ஒரு இடமாக போய்விடும். அதனாலே சிந்தையினாலே வீணரானார்கள் என்று வேதம் சொல்கிறது. இப்படிப்பட்டவர்களை என்ன செய்ய முடியும்? தேவன் அவர்கள் மத்தியிலே உலாவ வேண்டுமானால் வெளிச்சம் உண்டாக வேண்டும். ஆதியிலே கூட தேவன் இருளாயிருந்ததான இந்த இருளாக்கப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நன்றாக இருந்ததான இந்த உலகத்தை பிசாசு தள்ளப்பட்ட பிறகு அவன் இருளாக்கி விட்டான். ஏனென்றால் தேவன் ஏற்படுத்தியிருந்த மகிமையின் வெளிச்சம் எல்லாம் அவனை விட்டு நீங்கி போயிற்று. அதனாலே அவன் விழுந்ததான பூமியும் இருளாய் போயிற்று. தேவன் வந்தவுடனே பூமியிலே வெளிச்சம் உண்டா கடவுது என்று சொன்னார், வெளிச்சம் உண்டாயிற்று. அப்படி நம்முடைய இருதயத்திலும் கூட தேவன் வெளிச்சத்தை உண்டு பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் அவர் இந்த உலகத்தில் வாசம் பண்ண முடியும். இந்த உலகமாகிய உலகம் என்று சொன்னால் நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளம், நம்முடைய ஆலயமாகிய சரீரத்திலே அவர் வாசம் பண்ண வேண்டும். நாம் அதற்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இருளாய் போயிருக்கிறதான உள்ளங்கள் நிறைய உண்டு ஆண்டவரே. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லும். பிசாசு நிறைய தேவாலயமாகிய சரீரங்களை கெடுத்து விட்டிருக்கிறான். உலகம், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இப்படி பல இருளை கொண்டு வந்து போட்டிருக்கிறான். பொருளாசை, விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், இப்படிப்பட்ட அந்தகாரங்களை எல்லாம் நீக்கி வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி நீர் எங்கள் மத்தியிலே உலாவும், எங்களுடைய இருதயத்திலே உலாவும், சரீரத்திலே உலாவும்.
உலாவி எங்கள் தேவனாயிரும், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாயிருக்கட்டும். ஆண்டவர் இந்த காரியத்தை செய்து எங்களை கைவிடாமல் பாதுகாத்து வழி நடத்தும். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. அப்படியே செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.